ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னங்கக்கா கட் பண்ணாமல் போட்டு தைச்சிட்ருக்குறீங்க, தைச்சிட்டு கட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரெண்டு துணியும், லைனிங் துணியும் மெயின் துணியும் வச்சு கட் பண்ணிவிட்டு தைச்சோம்னா இந்த கழுத்து வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இழுத்து மாதிரி வரும். ஒவ்வொருத்தவங்க வந்து லைனிங் துணியை வெட்டிட்டு மெயின் துணியில் வச்சு தைச்சிட்டு கட் பண்ணுவாங்க. நான் வந்து மெயின் துணியை வெட்டிட்டு லைனிங் துணியில் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி கட் பண்ணுவேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது என்னாகும், கொஞ்சம் கூடி சுருக்கு இல்லாமல் வரும். கழுத்துக்கிட்டே எல்லாம் சுருக்காக வருதில்ல, அந்த சுருக்கெல்லாம் இல்லாமல் இப்படி கட் பண்ணி எடுக்கும்போது சுருக்கு இல்லாமல் வரும். அதனால தான் கட் பண்ணிட்டு திருப்புறது. கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது கட் பண்ணிவிட்டு இப்படி மடித்து இது பாருங்கள், கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்படி மடித்து போட்டோம்னா இந்த லைட்டாக எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு பாருங்கள். இப்படி தடவுனா லேசாக இருக்கா, ரொம்ப நைஸான துணி. அதனால இப்படி இப்படி எல்லாம் பண்ணணும்னா எங்கேயுமே சுருக்கு இருக்காது. இந்த லைட்டாக பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறத அந்த அளவு துணியை அளந்து பார்த்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அளவு எடுத்து மார்க் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத எல்லாமே மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா எங்கேயுமே சுருக்கு இருக்காது. இது இப்படியே வச்சு தைச்சிட்டோம்னா எங்கேயுமே சுருக்கு இருக்காது. நான் இப்படி தான் தைக்கிறது. இப்படி தைச்சோம்னா என்னாகும், சுருக்கு எங்கேயுமே சுருக்கு வராது, நீட்டாக இருக்கும். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.